வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானின் துணைவியர்களாகவும் இச்சா மற்றும் கிரியாசக்தியின் அடக்கமாகவும் இருக்கின்ற வள்ளி தெய்வயானையின் காயத்ரி மந்திரத்தை தான் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். வள்ளி மற்றும் தெய்வானையின் மனம் குளிர செய்யும் பொழுது முருகப்பெருமானும் மனம் குளிர்கின்றார். வள்ளி காயத்ரி மந்திரம். ஓம் சுந்தர வல்யை ச வித்மகே மகாவல்யை ச தீமகி தன்ன ஸ்கந்த பத்னி பிரச்சோதயாத். இதன் பொருள், அழகிய வள்ளியே, மகத்தான வல்லமை கொண்ட வள்ளியே, உங்களை தியானிக்கின்றோம். கந்தனின் பத்தினியான நீங்கள் எங்களுக்கு அறிவை அருள்வீர்களாக என்பதாகும். இனி தேவசேனாவின் காயத்ரி மந்திரம். ஓம் அம்ருத வல்யை ச வித்மகே தேவசேனாயை ச தீமகி தன்ன ஸ்கந்த பத்னி பிரச்சோதயா. இதன் பொருள், அமுதம் போன்ற வள்ளியே, தெய்வங்களின் படைத்தளபதியான வள்ளி தேவசேனையே, உங்களை தியானிக்கின்றோம். கந்தனின் பத்தினியாகிய நீங்கள் எங்களுக்கு அறிவை தருவீர்களாக என்பதாகும். இந்த காயத்ரி மந்திரமானது முருகப்பெருமானின் ஆகச் சிறந்த பக்தை முருகன் எஃப் எயிட் என்ற ஐடியில் இருந்த ஒருவரின் வேண்டுகோளுக்கிணங்க பதிவிடப்படுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.